Hi everyone, welcome to Project Salvation. இந்த வீடியோவில் உண்மையான கிறிஸ்டியானிட்டினா என்ன? கிறிஸ்டியன் ஃபேமிலியில் பிறந்தா மட்டும் கிறிஸ்டியன் ஆகிட முடியுமா? ரியல் கிறிஸ்டியனாக வாழ்கிறது எப்படி? ஜீசஸ் விரும்புகிற மாதிரி ஃபேமிலி லைஃப் எப்படி வாழ்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள். நாம் ஆண்டவரில் நம்பிக்கை கொள்கிறோமா? என் தாத்தா, அப்பா, எங்கள் தலைமுறையினர் கிறிஸ்தவர்கள், எனவே நானும் கிறிஸ்தவ மதத்தைச் சார்ந்தவன் என்ற எண்ணம் நம் பலருக்கு உண்டு. கிறிஸ்தவம் என்பது not a religion. கிறிஸ்தவம் என்பது மதமாற்றம் அல்ல, மனமாற்றம். கிறிஸ்தவம் என்பது ஒரு திருப்பயணமாக இருக்க வேண்டும். கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என நம்பும் நாமும் இறப்பிற்கு பிறகு உயிர்த்தெழுவோம் என்ற நம்பிக்கை ஞானஸ்நானம் பெற்ற நம்மில் எத்தனை பேருக்கு உண்டு? இத்திருப்பயணத்தில் துன்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவ நம் மனதை தயார்படுத்த வேண்டும். மூலை முடுக்கெல்லாம் தேடிப்போய் உதவ வேண்டியதில்லை. நம் வாழ்க்கை பயணத்தில் அன்றாடம் சந்திக்கும் மனிதரில் துன்பப்படுகிறவர்களை காணலாம். நம்மால் முடிந்த உதவியை செய்யலாம். அவர்கள் துன்பத்தை, கண்ணீரை நாம் துடைத்தால் நம்மில் அவர்கள் கிறிஸ்துவை காண்பார்கள். பெற்றோர்கள் ஒவ்வொருத்தரும் தங்கள் குழந்தைகளுக்கு கிறிஸ்துவின் மறு உருவமாக இருக்க வேண்டும். பெற்றோராக இருக்கும் கணவன் மனைவியர் குழந்தைகள் முன் சண்டைகள் போட்டுக்கொள்வது, ஒருவரை பற்றி ஒருவர் பிள்ளைகளிடம் குறை கூறிக்கொள்வது, இது அடுத்த தலைமுறையை பாதிக்கும். கடவுளுக்கு அடுத்தபடியாக கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க ஞானஸ்நானம் பெற்ற பெண்களே மறந்துவிடுகிறார்கள். நானா நீயா என்ற போட்டி மனப்பான்மை, மனைவியை மதிக்காத கணவன், இவைகளை பார்க்கும் குழந்தைகளின் மனநிலை எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும் பெற்றோர்கள் நான் ஒரு கிறிஸ்தவன் என்று கூறிக்கொள்வது உலகில் இருக்கும் மதங்களில் நாங்கள் இந்த பிரிவினர் என்று கூறிக்கொள்வது போல்தான், அவ்வளவுதான். இதில் கிறிஸ்தவம் இல்லை. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அன்பு செய்வதில் போட்டி இருக்க வேண்டும். அன்பாக இருக்கும் குடும்பத்தில் கட்டாயம் கிறிஸ்து வாழ்கிறார். அடுத்ததாக திருப்பூர் ரிதன்யா தற்கொலை சம்பவம் நாம் எல்லோரும் அறிந்ததே. வரதட்சணை பெற்று மனைவியை ஏற்றுக்கொள்ளும் கணவனின் அன்பு எப்படி உண்மையானதாக இருக்கும்? வரதட்சணை வாங்கித்தானே நம்மை திருமணம் செய்து கொண்டார் என எண்ணும் மனைவி வாழ்நாள் முழுக்க தன் கணவர் மேல் ஒரு குற்ற உணர்வு இருந்து கொண்டேதானே இருக்கும்.
அப்படி வரதட்சணை பெற்று தன் மகனை விற்கும் தாய் தந்தையர் அதன் பிறகு விற்ற ஒரு பொருளிடம் எப்படி உரிமை பாராட்ட முடியும்? அடுத்த தலைமுறையை வளர்க்கும் பெற்றோருக்கு மிகப்பெரிய கடமை உண்டு என்று கவனமாக இருக்க வேண்டும். எது நல்லது எது கெட்டது என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, நம் செயலிலும் இருக்க வேண்டும். ஒரு குழந்தையின் குணநலனில் நன்மையோ தீமையோ 99% பெற்றோராகிய நம்மிடமிருந்தும் நாம் கவனிக்க தவறிய தருணங்களிலிருந்தும் வருகிறது. தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் கொண்ட ஆணோ பெண்ணோ ஒரு குடும்பத்தில் இருந்துதானே வருகிறார்கள். அவர்களின் மனநிலையை அறிந்து கொள்ளாத பெற்றோர் எப்படி குழந்தைகளை கவனித்து இருப்பார்கள்? என் குழந்தை படிப்பிலும் தொழிலிலும் உயர்ந்து இருக்க வேண்டும் என்பதை விட நல்ல ஒரு மனிதனாக வளர வேண்டும் என்ற எண்ணமும், என் குழந்தையினால் அவனுக்கும் பிறருக்கும் எந்த தீங்கும் வரக்கூடாது என்ற கவனிப்பிலும் குழந்தையை வளர்க்க வேண்டும். அதேபோல தன்னம்பிக்கையையும் ஊட்டி வளர்க்க வேண்டும். ஆனால் அது தலைக்கணமாக மாறிவிடக்கூடாது. பொய் பேசும் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை. வீண் பெருமைக்காக எதற்கெடுத்தாலும் காரணமே இல்லாமல் பொய் பேசும் உதடுகள் பொய்க்கு பழகிவிடும். அந்த உதடுகளை கர்த்தர் அருவருக்கின்றார். யாரிடம் நாம் பொய் சொல்கிறோமோ அவருக்கு நம்முடைய பொய் தெரிய வரும்போது அடுத்து நாம் சொல்லும் பொய்களை காதால் கேட்டுக்கொள்வர், மனதால் நகைக்கப்படுவோம். நாளை நாம் உண்மையே கூறினாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். அவர்களுக்கு நம்மை பற்றின தாழ்வான எண்ணங்களே இருக்கும். நன்றாக சிந்தித்து பார்த்தோம் என்றால் இக்காலகட்டத்தில் நடக்கும் எல்லா தீங்குக்கும் நாமே காரணமாகி விடுகிறோம். இவை எல்லாவற்றையும் சரிப்படுத்த வேண்டுமெனில் அவை அனைத்தும் பெற்றோர் கைகளில் உள்ளது. நாம் பணம் சம்பாதிப்பதிலும் குழந்தைகளுக்கு தேவையானதை செய்வதைக் காட்டிலும் குழந்தைகளுக்கு தெய்வ பயத்தையும் நன்னடத்தையையும் நட்பாக சொல்லிக் கொடுப்போம். ஆரம்பம் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக அமையும். இவற்றையெல்லாம் சொல்லும் நான் இவற்றை கடைபிடிக்கிறேனா என்றால் கடைபிடிக்க முயற்சித்து கொண்டிருக்கிறேன். இவற்றையெல்லாம் சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கலாம். இருளில் இருப்பவர்களுக்குத்தான் ஒளியின் அருமை தெரியும். இருளில் இருந்த எனக்கு ஒளியாக என் ஆண்டவர் வந்தார். புழுதியில் இருந்த என்னை தம் அன்பான கரத்தால் தூக்கினார். நான் பாவி என்று அறிக்கையிடுவதில் நான் வெட்கமடைவதில்லை. என் ஆண்டவரை குறித்தே நான் பெருமை பாராட்டுகிறேன். 30 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆண்டவரை என் நண்பராக ஏற்றுக்கொண்டுள்ளேன். கோபம் வந்தாலும் இன்பத்திலும் துன்பத்திலும் ஏன் பாவம் செய்தாலும் எல்லாவற்றையும் ஜெபிக்கும் போது மட்டுமல்ல, எந்நேரமும் நண்பரிடம் பேசுவது போல் உரையாடினேன்.
நம் உணர்வுகளை மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது. நம்மை படைத்த ஆண்டவருக்கு எல்லாம் புரியும். என் வழக்கை ஆண்டவரிடம் கொண்டு சென்றேன். என் செயல்களின் நிமித்தம் எனக்கு தீர்ப்பு வழங்காமல் அவர் அன்பின் நிமித்தம் எனக்கு நீதி வழங்கினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு உயிருள்ள சாட்சி என்று கூறிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன். தூசிலும் கீழான என்னை தம் இரக்கத்தினால் பார்த்த ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் தம் அன்பின் கரங்களில் ஏந்த துடிக்கின்றார். சூரியனின் கதிர்கள் எல்லோருக்கும் பொதுவானது. விட்டமின் டி வேண்டுமென்று கூறிக்கொண்டு கதவடைத்து வீட்டிற்குள் உட்கார்ந்து கொண்டால் கிடைத்து விடாது. அதுபோல ஆண்டவரை தேடுவோம், அப்பொழுது அவரை கண்டடைவோம். 2000 ஆண்டுகளுக்கு முன் தெய்வம் மனு உருவெடுத்து வந்ததை சீடர்கள் கண்டார்கள், விசுவசித்தார்கள். ஆனால் நாம் அவர் உடனிருப்பை உணர்ந்து விசுவசித்தால் அவரின் வல்ல செயல்களால் முகமுகமாய் தரிசித்து பாக்கியவான்கள் ஆவோம். கண்டு விசுவசிப்பவர்களை விட காணாமல் விசுவசிப்பவர்கள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயேசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.